சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புன்னகை அரசி கே.ஆர். விஜயா ஜோடி ரொம்பவும் அந்யோன்யம் என்பது நாம் அறிவோம். சிவாஜி பத்மினி காதல் ஜோடி என்றால் சிவாஜி கே.ஆர். விஜயா ஜோடி திருமண ஜோடி. இரு மலர்கள் என்ற திரைப்படத்தில் கூட பத்மினியை கடைசி வரை காதலியாகவே வைத்துவிட்டு கே.ஆர். விஜயாவை மனைவியாக மாற்றியிருப்பார் டைரக்டர். ஊட்டி வரை உறவு போன்ற ஒரு சில திரைப்படங்களை தவிர பெரும்பாலான திரைப்படங்களில் இந்த ஜோடி கல்யாணத்திற்கு பிறகுதான் டூயிட் பாடியிருக்கிறது. ரிஷி மூலம் என்ற திரைப்படத்தில் ஐம்பதிலும் ஆசை வரும் என்ற பாடல், ஹலோ my dear doctor என்ற பாடல், இது போன்ற நிறைய பாடல்கள் உண்டு. எடுத்துக்காட்டாக கிரக பிரவேசம் என்ற திரைப்படத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்துக்கொள்வோம். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன். பாடலை எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன். இந்த பாடலுக்கு பின்னணி பாடியவர்கள் டி.எம். சௌந்தரராஜன் மற்றும் பி. சுசீலா ஆவார்கள். சேலை கட்டிய கருப்பு பல்லக்கு சிரிக்கும் சிரிப்பழகு, உன் சிரிக்கும் வானமுகத்தை பார்த்து இருட்டில் மறையும் நிலவு. கே.ஆர். விஜயாவுக்கு சற்றே பூசினார் போல் உடல் அமைப்பு வந்த காலம் அது குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களுக்கு அச்சு அசலாக பொருந்தியது. கே.ஆர். விஜயாவின் புன்னகை ரொம்பவே ஸ்பெஷல். திரைத்துறையில் கே.ஆர். விஜயாவின் புன்னகையை குறிப்பிடாதவர் கிட்டத்தட்ட யாரும் இல்லை என்றே சொல்லலாம். ஆகவே அந்த புன்னகை சிந்தும் வடிவான முகத்தை பார்க்க சக்தியற்று நிலவு கூட இருட்டு பக்கம் போய் ஒளிந்து கொள்ளுமாம். பழுத்து வந்த பழத்தை போல பருவம் என்று விஜயம் பார்த்து நீங்கள் பழக வேண்டும், தெரியும் உங்கள் விஷயம். திருமணமாகி 10 வயது கடந்த ஜோடிகளை பார்த்தால் தெரியும். மண வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சி, பூரிப்பு இதெல்லாம் அவர்கள் நடை, உடை, பாவனைகளிலேயே தெரியும். இதையெல்லாம் மனதில் வைத்துதான் இந்த வரிகளை அமைத்திருக்கிறார் கவியரசர் கண்ணதாசன். இல்லறத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழும் ஜோடிகளுக்கு பொருத்தமான வரிகள். மாலை போட்ட நாளிலிருந்து மனசு துடிக்கும் துடிப்பு, மதியும் இல்லை இரவும் இல்லை தினமும் உங்க நினப்பு. இதில் இரண்டு விஷயங்கள் புலனாகிறது. பரஸ்பரம் இருவருக்கும் இடையே உள்ள காதல், கணவர் மீது மனைவி கொண்டுள்ள ஏக்கம். திருமண தினம் முதலே என் இதய துடிப்பு உங்கள் பெயரை சொல்கிறது. கால நேரம் தெரியாமல் அந்த இதயம் துடித்துக் கொண்டு இருக்கிறது. காலம் தாண்டி கிடைக்கும் போது காதல் இனிக்கும் இனிப்பு, கட்டி வெள்ளம் கசந்து போகும். கட்டி பிடிக்கும் பிடிப்பு காதல் என்றாலே இனிமைதான். அதிலும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வெயிட் பண்ணி கிடைக்க பெற்ற காதல் இன்னும் கொஞ்சம் இனிமை. அப்பேற்பட்ட தித்திப்பு கரும்பு வெல்லத்தை விட சுவையானதாகும். துன்பம் போல தோன்றினாலும் இன்பம் அங்கு அதிகம். துன்பம் இன்பம் எதுவென்றாலும் எனக்கு நீங்கள் உலகம். கசப்பு போல தெரிந்தாலும் இல்லறம் இனிமை நிறைந்தது.
பொருளாதாரம் பல நேரங்களில் குடும்ப வாழ்க்கையை முடிவு செய்தாலும் அந்த கஷ்ட நஷ்டங்களை கடந்து நான் உங்களை பூஜிக்கிறேன் என்பதுதான் பொருள். கோலம் போட்ட இதழின் மீது கூட குறைய பழகு, கொஞ்சம் திலகம் நெஞ்சில் பதிய குளிர வேண்டும் இரவு. திலகம் என்றால் குங்குமம் என்றும் கொள்ளலாம். அந்த குங்கும நாயகன் நம்மவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்றும் சொல்லலாம். கருப்பு பல்லக்கு சேலை கட்டி வந்தது என்று கே ஆர் விஜயாவை சொன்ன கவிஞர்தான் குங்கும திலகம் என்று நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை குறிப்பிடுகிறார். தலைவி நெற்றியில் இட்ட குங்குமம் தலைவன் நெஞ்சில் பதிகிறதாகவும் பொருள் கொள்ளலாம். அந்த நாயகன் திலகம் நாயகி நெஞ்சில் தஞ்சமடைகிறாரோ என்றும் பொருள் கொள்ளலாம். கவியரசர் கண்ணதாசன் தான் வார்த்தை சித்தராச்சே. எங்க வீட்டு ராணிக்கு இப்போ இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவம் ஏறி காதல் அரும்புது. இந்த வயதில் தானே எனக்கு விவரம் புரியுது, நீங்க ஏற இறங்க பார்க்கும்போது விளக்கம் தெரியுது. எங்க வீட்டு ராஜாவுக்கு இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவமேறி காதல் அரும்புது. திருமணமான புதிதில் ஏதும் புரியாமல் கணவன் கேட்பதற்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டுவிட்டு கொடுத்து விடுவார்கள். அது புன்னகையோ பொன்னகையோ கொஞ்சம் காலம் போன பிறகுதான் உஷாராவார்கள். அப்பவும் கொடுக்கத்தான் செய்வார்கள். ஏன் எதற்கு என்ற விளக்கம் கேட்டு பதில் பெற்ற பிறகு. பாவம், அவர்களும் எவ்வளவு நாட்களுக்குத்தான் அப்பாவியாகவே இருப்பார்கள். புதுமண தம்பதிகளிடம் உள்ள நெருக்கமும் அந்யோன்யமும் நாளாக நாளாக குறைவது இயல்பு. ஆனால் அவை குறையாமல் ஏறக்குறைய மெயின்டைன் ஆகிவிட்டால் இல்லறம் சிறந்து விளங்கும் என்பது இந்த பாடல் வரிகளின் பொருள். எங்க வீட்டு ராணிக்கு இப்போ இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவம் ஏறி காதல் அரும்புது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.